M S தோனியின் பிறந்தநாளை ஒட்டி வாழ்த்து தெரிவிக்க திரளான ரசிகர்கள் ராஞ்சியில் உள்ள அவரது இல்லத்தின் முன்பு திரண்ட நிலையில் கூல் கேப்டன் கூலாக காரில் புறப்பட்டு சென்ற வீடியோ வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கி கேட்கலாம். மணிகண்டன் வணக்கம். அவர் கிளம்புவதற்கு முன்னால் ரசிகர்களிடம் ஏதும் தெரிவித்தாரா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் நட்சத்திர வீரர் அண்மையில ஐசிசி ஹால் ஆஃப் ஃபேம்ல சேர்க்கப்பட்ட இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான் எம் எஸ் தோனி இன்று நாற்பத்தி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இந்த நிலையில போட்டிகள் எதுவும் இல்லாமல் ஓய்வு ஓய்வு பெற்று வரக்கூடிய நிலையில ராஞ்சியில் இருக்கக்கூடிய அவரது பண்ணை வீட்டில் அவரது குடும்பத்தினருடன் இன்றைய நாளை கழித்து விட்டு அவரது இல்லம் நோக்கி புறப்படும் போது காலையிலிருந்தே ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் இருக்கக்கூடிய அவரது பண்ணை வீட்டின் வெளியே ரசிகர்கள் ஏராளமானோர் திரண்டிருந்தனர். முக்கியமாக அந்த பகுதியை சேர்ந்த சிறுவர்கள், இளைஞர்கள் என பலதரப்பட்டோரும் அவரது புகைப்படங்களையும் அதே போல அவரது கட்டவுட்டுகளையும் கையில் வைத்தவாறு அவரை காண்பதற்காக காத்திருந்தனர். இந்த நிலையில நிகழ்வுகளை முடித்துவிட்டு அவரது இல்லம் நோக்கி புறப்படும் போது வெளியே வந்த அவரை சூழ்ந்து கொண்ட ரசிகர்கள் கேப்டன் கூல் மஹிபா என சொல்லி வாழ்த்தக்கூடிய காணொலிகள் இணையதளத்துல வைரலாகி இருக்கிறது. அவர்கள் அனைவரையும் பார்த்தவாறு காரை இயக்கிக் கொண்டே ஒரு சிறிய சிரிப்புடன் அவர் அதனை கடந்து செல்லக்கூடிய காட்சிகள் இணையதளத்துல வைரலாகி இருக்கிறது. நேற்றைய தினத்திலிருந்து அவரது பிறந்த நாளையொட்டி அவருடன் கிரிக்கெட் விளையாடிய சுரேஷ் ரெய்னா, தினேஷ் கார்த்திக் உள்ளிட்ட வீரர்களும் தற்போதைய கிரிக்கெட் வீரர்களும் அதே போல பல்வேறு நாடுகளை சேர்ந்த கிரிக்கெட் வாரியங்களும் இந்த பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில அவர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவிப்பதற்காக சென்றிருந்த ரசிகர்களை காரில் இருந்தவாறே ஒரு சிறிய புன்னகையுடன் அவர்களது வாழ்த்துக்களை ஏற்றவாறு ஒரு வீட்டிலிருந்து புறப்பட்டு செல்லும் காட்சிகள் இணையதளத்தில் வைரலாகி இருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.